ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்திருக்கும் உன்னுடைய துணை நேற்று உன் அருகில் வந்து போனார் தங்கமே. ஏன் வந்தார், எதற்காக வந்தார் என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். யார் ஒருவர் உன்னை நிராகரித்தால் உடைந்து போகாதே. உன் மனதை வைராக்கியமாக வைத்துக்கொள். உன்னுடைய காலம் இன்னும் முடிந்து போகவில்லை தங்கமே. உன்னை யார் நிராகரித்தாலும் உன்னை ஆதரிப்பதற்காகவே என் கரங்கள் இருக்கின்றது. அவர்கள் புறக்கணிப்பால் தான் உன்னை என் உள்ளத்தில் வைத்திருக்கின்றேன். நீயும் என்னை உன் உள்ளத்தில் வைத்திருக்கின்றாய். உனக்கும் எனக்கும் இருக்கும் உறவால் தான் நீ நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டும் ஒரு நாளும் மறந்து விடாதே தங்கமே. வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் கிடைக்கும். உனக்கான நேரம் இதோ தொடங்கிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம்தான். நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்து வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறி வருவாய். இப்பொழுது உன்னுடைய துணை நேற்று உனக்கே தெரியாமல் உன்னிடம் வந்து பேசுவதற்காக வந்தார். ஆனால் உன் அருகிலேயே வந்து விட்டு சென்று விட்டார் தங்கமே. பேச சற்று தயக்கமும் பயமும் ஏற்பட்டு இருக்கின்றது. எங்கே மறுபடியும் போய் பேசினால் சண்டை வந்துவிடுமா என்ற பயம் அவருக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் உன் வீட்டின் அருகில் வந்து நின்று சென்றுவிட்டு மீண்டும் திரும்பி விட்டார் தங்கமே. அதனால்தான் உன்னை காண அவர் வந்து கொண்டே இருப்பார். என் அருளை சமநிலை தவறாமல் அவரவருக்கு செயலுக்கு ஏற்ப நான் தருகின்றேன். உன்னுடைய எண்ணம், சொல், செயலுக்கு ஏற்ப அது எப்படி மாறுபடுகிறது என்பதை கூட நீ இப்போது என்ன மனநிலையில் இருக்கிறியோ அப்படியே புரிந்து கொள்வாய். குருவாய் உங்களை நான் வழி நடத்துவது உன்னுடைய ஒவ்வொரு எண்ணத்தையும் ஒவ்வொரு நாளையையும் கவலைகளிலிருந்து மீட்டு மீண்டும் உங்கள் கையில் தருவதற்காகத்தான் தங்கமே. அதனால் எதுவும் சிறிது காலம்தான். அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றி தருகின்றேன். என் மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை அமைதியாக நடத்த பழகிக்கொள். வாழ்க்கை தேடலுக்கு நிச்சயம் விடை தெரியும்.
என்னை முழுமையாக மனதில் நம்புகின்றாய். அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிதானமாக உன் முயற்சிகளை செய். நிச்சயமாக அனைத்தும் கைகூடி வரும். உனக்கானது உன்னை வந்து சேரும். உன்னுடைய துணையும் உன்னை புரிந்து கொண்டு கூடிய விரைவில் நீதான் எனக்கு எல்லாமே கூறிக்கொண்டு வருவார். இப்பொழுது அவர் உன்னிடம் வருவதற்கு சற்று பயம் இருக்கின்றது. ஆனால் அந்த பயத்தை நான் போக்குவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.